ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 5:30 மணி ஆச்சு. walking போக போகிறேன். என்ட்ரன்ஸ் நுழைய போகிறேன். அதுக்குள்ளே எங்கேயே பாருங்கள், அவ்வளோ பறவைகள் சத்தம். பறவைகள் சத்தத்தை பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 5:30 மணி தான் ஆகுது. ஆனால் அவ்வளோ பேர் வந்து வரல. இப்போ தான் ஆரம்பம். பாருங்க, மயில் வந்து வெளியில் வரமாட்டேங்குது. ஆனால் கத்திக்கிட்டு தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் பேர் தான் வந்து walking. எவ்வளோ இருட்டாக இருப்பாங்க ரோட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆளே இல்லை. ரோடுகள்லாம் 1-2 பேர் தான் இங்கேயே walking போகிறாங்க. நாய்கள் தொந்தரவு அதிகமாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி டயத்துலலாம் walking போகும்போது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இருக்கணும். ரொம்ப உள்ளுக்குள்ளெலாம் வந்து போகக்கூடாது. இங்கேயே வந்து 4-5 பேர் தான் இருக்காங்க. உள்ளுக்குள்ளெலாம் வந்து தனியாக வந்து இருக்கிறதுனால போகக்கூடாது. நாய்கள் தொந்தரவு இருக்கும். அது இப்போயே 1-2 பேர் தான் வந்து போகிறாங்க. அதனால தான் வந்து பார்த்தோன்னா 5 மணிக்கு கூட வரதில்லை. 5:30க்கு தான் நான் கிளம்புறேன். நான் 5:30 மணிக்கு நான் கிளம்பிடுவேன்னு வச்சுக்கோங்க. திரும்பி போகிறதுக்கு எப்படி நான் 6:15 6:30க்குள்ளே வீட்டுக்கு போயிடுவேன். எவ்வளோ ஒரு இருட்டாக இருக்குது. இதில் பறவைகள் சத்தம் மட்டும்தான் வந்து கேட்குது. இங்கே வந்து ஒரே வயக்காடு தான், ஃபுல்லாகவே வயக்காடு. அப்படின்னால வந்து பார்த்திங்கன்னா நாய்கள் நிறைய இருக்குது. பறவைகள் பாருங்கள். திரும்பி வரும்போது பார்த்திங்கன்னா இந்த பறவை சத்தம் இருக்காது, எல்லாம் போயிடும். இந்த இடத்துல காக்கா அதிகமாக இருக்குது. எங்கள் வீட்டு பின்னால் கூட வந்து பார்த்திங்கன்னா காக்கா இருக்குது, கத்திக்கிட்டே தான் இருக்கும்.
இன்றைக்கி என்னமோ ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. மணி 5:30 மணி தான் ஆகுது. நான் அன்றைக்கி 4:30க்கே எனக்கு கண்ணு முழிச்சிருச்சு. ஆனால் 4:30க்கு வர முடியாது சொன்னால ரெடியாகி உட்காந்து மொபைல் பார்த்துட்டு உட்காந்துருந்தேன். அப்புறம் 5:20க்கு தான் வீட்டை விட்டு கிளம்பினேன். நான் எப்போவும் பேசவே முடியாது, அவ்வளோ கூட்டம் வரும். எப்போவும் பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் வரும். இன்றைக்கி வந்து இல்லை, திரும்பி வரும்போது வரலாம். ஏன்னா பேசுறது எப்படி பார்ப்பாங்க. எனக்கு வீட்டில் டைம் இருக்காது, டக்குன்னு அப்படியே வந்து நான் அப்லோடு பண்ணிடுவேன். வந்து walking போகிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பசிக்கவே செய்யாது. நான் வந்து 11 மணிக்கு தான் டெய்லி சாப்பிடுவேன். ஆனால் இப்போ walking போயிட்டு வந்ததுலேயே வந்து பார்த்திங்கன்னா 9 மணிக்கே பசி வந்தது. ஏன்னா இப்போ காலங்காத்தால வெறும் வயிற்றோட ஒரு 2 கிலோமீட்டர் நடக்கிறதுனால பசி வந்துடுது. நவம்பர் மாதத்துலேருந்து பிப்ரவரி வரையும் நானே ஸ்டாப் பண்ணிடுவேன். ஏன்னா காலையில் யாருமே வர மாட்டாங்க, கடும் குளிராக இருக்கும், எந்திருக்கவும் முடியாது. அந்த அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் நம்ம walking போயிட்டு வரலாம். இது சீக்கிரம் போகணும் அப்படின்னா இங்கே கொஞ்சம் தள்ளி அங்கே இருக்க குவார்ட்டர்ஸில் உள்ளவங்க போய்க்கலாம். எத்தனை மணி ஆனாலும் அவங்க walking போய்க்கலாம். காலையிலேயே வந்து எழுந்து எத்தனை பேர் walking ஜாக்கிங் போகிறாங்க. திடீர்னு இங்கே உள்ள லைட்டெல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு, என்னன்னு தெரியல. ஒரு பறவை இல்லை இங்கே பாருங்கள், இருட்டாக இருக்குது. காக்கா மட்டும்தான் கத்திக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல பெரிய மைதானம் இருக்குது. அங்கே தான் உட்காந்துருக்கேன். இவ்வளோ தூரம் வந்துடும் அப்படின்ட்டு உட்காந்துருக்கேன்.
இதுக்கு தான் வந்து காடு இல்லாமல் விட மாட்டேங்கிறாங்க. அங்கே பாருங்கள், walking வந்தவங்க அங்கே இருக்க செடிகளை பூக்களெல்லாம் வந்து பறிக்கிறாங்க. காலையில் நேரத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பறிக்கிறாங்க. ஃபுல்லாக இப்போ தான் பறவைகள் சத்தம் கேட்குது, மைனா சத்தம். இப்போ ஏகப்பட்ட கூட்டம், இன்னைக்கு அவ்வளோ கூட்டம் வருது, என்னன்னு தெரியல. பாருங்க, 6 மணி தான் அது. இன்றைக்கி அவ்வளோ கூட்டம் வருது, என்னன்னு தெரியல. பாருங்க, பொதுவாக நான் வந்து ரிட்டர்ன் ஆயாச்சு. 6:30க்குள்ளே வீட்டுக்கு போயிடுவேன். நான் 6:30க்கு எழுந்திருப்பேன், வீட்டுக்கு போயிடுவேன். இந்த இடம் ஃபுல்லாக கிளி சத்தம் தான் கேட்கும், கிளிகள் சத்தம். எவ்வளோ கிளிகள் பாருங்க. இங்கே ஒரு பறவை இருக்க கத்திக்கிட்டே இருக்கும். அந்த பறவை வந்து கத்துறது வந்து ரொம்ப, இங்கே ஏதோ ஒரு பறவை இருக்குது, அது எப்படி கத்துது பாருங்க. கார்கள் வராது அப்படின்னு சொல்லிட்டு காக்கா, நிறைய காக்கா எல்லாமே ரோடுகளில் உட்காந்துருக்கு. பிஸ்கெட்டெல்லாம் வேறு போட்டு விட்ருக்காங்க ரோடுகளில். காக்கா எல்லாம் ஃபுல்லாக உட்காந்துருக்கு. இது ரொம்ப தவறு. ஏன்னா வந்து கார்லாம் வருது, எப்போவுமே இப்படி போடக்கூடாது, சைடாக தான் போடணும்.
நல்லா விடிஞ்சிருச்சு. மணி 6:15 மணி ஆகிருக்கும். பாருங்க எவ்வளோ வெளிச்சம் வந்திருக்கு. ஒரே பறவைகள் சத்தமாக தான் இருக்குது. பாருங்க இப்போ நல்லா விடிஞ்சிருக்கு. கிளியோட சத்தம், இந்த சைடு ஃபுல்லாக கிளிகளோட சத்தம் தான். ஏன் ஒரு காற்று, நல்ல காற்று அடிக்குது. காற்று அப்படியே அடிக்குது, சிலு சிலு சிலுன்னு குளிர் காற்று அடிக்குது. குளிர ஆரம்பிச்சிருச்சு, என்னன்னு தெரியல. இப்போவே அக்டோபர் 1, அக்டோபர் பிறந்தாச்சு, குளிர ஆரம்பிச்சிருச்சு.